போடி அங்கே போயிட்டாடி முன்னாடி எங்கிட்டு விட்டு எங்கிட்டு தேடிக்கிறீங்க? ஆ கத்துறா கத்துறா ஐயா, நரி நரி தான் கூப்பிட்றா. போடா குதிரை பண்ணி அங்கிட்டு நிற்கிறேன், அங்கிட்டு வா ஓடியா, ஓடு ஓடு ஓடு, கூட்டத்தை விட்டு ஓடு ஓடு ஓடு, இறங்கிட்டா இவர் ஓடு. இங்கிட்டு இருக்க அத்தே அத்தே விட்டு விட்டியா? அவன் நிறைய விட்டு விட்டியா கனி, அவங்க அம்மா விட்டு விட்டியா? கத்தி கத்தி தொண்டை தண்ணி வச்சு போச்சு பயவுலைக்கு. எங்கே இருக்க கனி ஊட்டி மாலை கூட்டத்தோட போய் நிறைய பிடிச்சிக்கிட்டா பயவுள்ள எல்லா ஊரா நேற்று மாதிரி ஏத்த ஏத்த ஏத்தன்னு கத்திராத நீ வாட்டுக்கு. விட்றாங்க, ஓட போகிறாங்க ஓட போகிறாங்க, ஓடியா ஓடியா, ஹா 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 ஹா, பொறுமையாக போட பொறுமையாக போகக்கூடா. ஆஹா ஹா, கிட்ட வந்தோடனே இன்ன வரைக்கும் கட்டுப்படுத்தி வச்சு அதுங்களை கட்டுப்படுத்த முடியல. பொறுமையாக போகிறோம், எங்கே போகிறோம் எங்கே போகிறோம், அந்த போகிறான், ஏத்த ஏத்த ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறேன். என்ன விட்டுட்டு போயிட்டாயில? ஏத்த ஏத்த கத்துற இப்பயும் கத்த ஆரம்பிச்சா பயம் இல்லை. ஓடியா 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 கச்சா அந்த மரத்துக்கு போ அந்த மரத்துக்கு போ. இந்த போயிட்டாங்க வராங்க, அந்த மரத்தில் நிறையா கிடக்கு. வா வா இங்கிட்டு வா. ஏய் நெல்லை கீழே வாய் வச்சு அடி ஸ்கிரிப்பாள். ஏய் ஆத்தை நல்ல வாய் வைக்கிறா வரைக்கும். ஒரு ஏய் உன் பார்த்து கத்த போகிறாங்க. போடு ஓடு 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 நாண்டே ஓடு நாண்டே ஓடு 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 நெல்லுக்கிட்ட போக்குறா போங்கடா போங்கடா வா வரைக்குற வந்தோடனே வேலையை காட்டியா பார்த்தியா? ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று மாதிரி நம்ம இடிஎம்னு சொன்ன மாதிரி மழை மழை கொஞ்சம் வந்துக்கிறேங்க. இன்றைக்கி மழை ஸ்டார்ட் ஆகுது, தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. மழை வரணும், மழை வந்தால் தான் ரொம்ப முக்கியம். பையவுள்ள நம்ம எங்கே ஓடி போயிட்டாலா பையவுள்ள இந்த மொசக்குட்டி அவன் மட்டும் தனியாக போய் ரொம்ப நெத்து இருக்குது. நம்ம கண்ணி குட்டி மகன் நேற்று மாதிரி இன்றைக்கி வந்துட்டா தப்பு தான் பார்த்துட்டு போய் குழு கத்திக்கிட்டே அப்படியே தான். மொசக்குட்டி அங்கிட்டு போகாத ஓடு, அங்கிட்டலாம் நெல் பயிர் போகக்கூடாது, நீ ஓடு ஓடு, கூட்டத்தோட இல்லை என்ன மொசக்குட்டி. பனிக்கு அதுக்கும் நம்ம குதிரை பாண்டி ரொம்ப இதாக ஆசைப்படாமல் காய்ச்சல் இருந்தே அப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. சாம்பிராணி பிடிச்சிருந்து இப்போ கொஞ்சம் வெடிப்பாக இருந்தியா. ரெண்டு நாள் பாருங்க அப்படியே ஒரு மாதிரி லைட்டாக மூஞ்சி வீங்க ஆரம்பிச்சு பனியை சேர மாட்டேன்னு பயிருக்கு. ஆனால் பனி குறைஞ்சிச்சுங்க மழை வரனால. வாடா இன்றைக்கி அதனால தான் பற்றி வந்துட்டேன். புளிய மரம் வா, இன்னும் நெத்து திங்கிறா, இன்னும் நிறையா கிடக்கு மத்து, இங்கேயே தின்றுன்னு அங்கே தின்ன மாட்டேன். வா எலிபுலி எலிபுலி வா, ஓடியா ஓடியா ஓடியா. நம்ம நண்டு மகளோட ஜெசிகாவோட மக மகன், அது போக வேறு யார் எலி மகன், வேறு யார் கேட்டிருந்தீங்க மோனிக்கு, அதெல்லாம் குட்டியை காட்டு காட்டுங்கன்னீங்க. கண்டிப்பாக அது என்றைக்காவது ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், கண்டிப்பாக காட்டாமல் எங்கே போகிறேன். அந்த குட்டியோட வீடியோக்கெல்லாம் சீக்கிரம் உங்களுக்கு வந்துடும். இப்போதைக்கு கொஞ்ச நாள் போருங்க, உங்களுக்கு கரெக்டாக எப்போ காட்டுமா காட்டு. இப்போ எப்படி கண்டுக்குட்டியாக போகிறதுனா ஒவ்வொரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணுறதில்ல, அது மாதிரி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கும். பிளாக் சாமி என்கிற கருப்பு சாமி நல்லா நெத்து காஞ்சிருச்சுடா, உள்ளே போய் தின்னுடா, வெயில் அடிக்க வெயில் காஞ்சிருச்சு, சூப்பராக இருக்குது. நெத்தை நெருக்கி அடித்து காலி வந்துட்டாங்க இந்த அளவுக்கு. அப்படி இருக்கணுங்க போதும். இன்றைக்கி ஏதோ இந்த அளவுக்கு நெத்து தின்ட்டாங்க. ஒரு நண்பர் வேறு கேட்டிருந்தாரு, ப்ரோ அந்த ரெட்டை சொல்லி கழுத்தில் பருவ மாதிரி இருக்குல்ல, அது என்னென்னு கேட்க சொன்னார். அது வெயிலுக்கு ஒன்றுமில்லப்பா, அது வெயிலுக்கு அதிகமாக அந்த செந்தட்டியை திங்கிறதுனால இல்லாட்டி வேறு ஏதோ சம்மந்தமில்லாத குளத்தை தின்னுட்டா அது ஒரு பருவ மாதிரி வரும். அது மழை பெஞ்சாலும் இல்லாட்டி வெயில் கொஞ்சம் குறைஞ்சாலும் சரி ஆட்டோமேட்டிக்காக அது இப்போ அதான் விழுந்து திரும்பி மூடி முடிச்சு அது ஒரு வெயிலுக்கு வரும். அது எல்லா வெள்ளாட்டுக்கு எப்பயுமே வர சான்ஸ் தான். நான் கருவச்சே வந்து படுத்துட்டே படு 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 ஒன்றும் இல்லை, ரெஸ்ட் எடு கொஞ்சம் படுத்து படுத்து எழுந்திரிங்க. வெயில் இப்பயும் நல்லா அடிக்குது, ஒரு நேரம் அடிக்க மாட்டேன்னு ஒரு நேரம் அடிக்குது. நல்லா ரெஸ்ட் எடு. அண்ணனும் தம்பியும் ஒன்றா மேய்ங்க, அப்புறம் சண்டை ஓடுங்க. எதுக்கு ஒன்றா இருப்பாங்கன்னு தெரியாது, எதுக்கு சண்டை போடுவாங்கன்னு தெரியல. ஆனால் எப்படியோ ஒரு காலத்தில் சின்ன முட்டி தள்ளிக்கிட்டே இருப்பாங்க இவன். இப்போ ஃப்ரெண்ட்லி ஆகிட்டேன், வளர்ந்துட்டேன் தெரிஞ்சனால கொம்பை கொஞ்சம் முட்டுறதை குறைச்சிட்டேன். நாளைக்கு இவளுக்கு லீவ் விட்ருங்க, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் பண்ணுவோம். மழை இவளுக்கு வெயில் தாங்கலை, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு நாள் அப்போ ஃப்ளைட்டை பார்த்தோன்னா தான் வெயில் தாங்குவா. ரெண்டு குட்டி பால் குடித்தாலும் இவ்வளோ பண்ண சேட்டைக்கு ட்ரெயின் எடுத்துட்டா இன்றைக்கி எப்படியும் வரமாட்டேன்ச்சா, அப்படியே வந்துட்டா பயவுள்ள. கொஞ்சம் சும்மா ட்ரெயின் பண்ணத்தான் பயவில் ட்ரைனிங் ஆவா கொஞ்ச நேரம், நல்லா தாங்க முடியல பயவுள்ள. சரி இறங்கி ஓடி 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 இவர் ஒன்று செத்துட்டாங்க. ஒயிட்டு பேட்டு டேய், ஆனால் இவன் அப்படி இல்லை சேட்டை பண்ண மாட்டேங்க. கண்ணுக்குட்டி மாதிரி இவன் ஒழுக்கமாக இருப்பேன். பாடு பால் கிடச்சா போதும் இல்லையா. ஆனால் கன்னிக்குட்டி இருக்காளே, இவன் எப்படி சேட்டை பண்ணுவா. இவனும் அதே மாதிரி தான் நல்லா ஒழுக்கமாக இருப்பான். ஏ வெள்ள மாட்டே டூ என்னடா மச்சான் மறந்துட்டியா குதிரை பாண்டியா அவனை காணாங்க வந்தியா அந்த இருக்கானா ரெண்டு பேரும் என்னன்னு தெரியல. உன் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. என்ன மறந்துட்டியா அவனை? ஏண்டா அவன் தான்டா உன் ஃப்ரெண்டு. நேற்று சரியான வெயிலுங்க, பன்னெண்டு மணிலேருந்து சரியான மூணு மணி வரைக்கும் வெயில். ஊரில் ஊரில் நல்ல மணல் இருக்குதுல்லே, அவங்களுக்கெல்லாம் தேய்க்கிற காட்டி பூச்சை பாரு ஆத்திரியாத்தான் நல்லா ஊரில் கொடுங்க. மாற்றி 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 நினைச்சிட்டிங்க என்ன போதுமா? அவ்வளோதானே முடிஞ்சா? குளிக்கிறத விட மண்ணில் தேய்க்கிறதாங்க நல்லாயிருக்கும். இந்த உண்ணி இந்த ஈரெல்லாம் அதிகமாக முடிஞ்சாலும் கீழே விழுந்துக்கும். ஆனால் மண் இந்த மாதிரி மண்ணை தான் நல்லாயிருக்கும். ஆனால் இது நல்லா வேலை சுடலை, சுடுற மாதிரி இருந்தால் ரொம்ப ஹீட் ஆகும். இந்த மரத்தில் ஒன்றும் கிடையாது, இருக்கிறதெல்லாம் பிறக்கி தள்ளிட்டீங்க, அதில் ஒன்றுமே இல்லைடா. இன்னும் அடுத்த வருஷம்தான், அடுத்த வருஷம் தை மாசிக்கு அப்புறம் தான் நெற்று பறக்கும். அது வரைக்கும் இந்த ஏரியா பக்கம் நெத்தை எதிர்பார்க்காதீங்க. ஓடியவா அடுத்த நண்டு என்னமோ மரத்துக்கிட்டே போகாமல் இருக்காங்களே, அப்படியே நேராக போகிறாங்களே. எங்கிட்ட பக்கத்து ஏரியா நெல்லைக்கெல்லாம் போய் தொட்டுறாமல் பாருங்க, எல்லாம் வரிசையாக போகிறாங்க, எல்லாம் தூக்கத்திலே போகிறாங்க. வெறுத்து போச்சு வயக்காடு. வேறு மேய்ச்சல் இடத்த மாற்றணும் பசங்களுக்கு. ஓகோ காதை பார்த்தீங்களா, அப்படியே காக்கா ரெக்க கணக்க பறக்க இருக்கிறோம். கருப்புசாமி காதை அப்படித்தாங்க இருக்குது. உனக்கு காதலா அப்படி இல்லை. நெல்லுக்கு போகான்னு சொன்னேன் கொம்பன் கரடியே, நீ கூட்டு போறியா? இந்த பக்கத்தில் தான் இருக்குது. இந்த மொட்டை கிணறு தாண்டி செஞ்சுக்க, அப்படியே நெல் தாங்க. வாங்க அந்த மொட்டை கிணறு பார்த்துட்டு வருவோமா. கிணறை சுற்றி சுற்றி மரம் தான் வளர்ந்து வச்சுங்க. வேப்ப மரம், மஞ்சந்தி மரம், இச்சி மரம், வித விதமாக மரம் வளர்ந்து நிறையா கிடக்கு. உள்ள தண்ணி வர தண்ணிக்கான அந்த இடத்துல பஞ்சமே இல்லைங்க. இந்த கிணத்துல அந்த அளவுக்கு தண்ணி அப்படியே இருக்குது. கல் கட்டுறலாம் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு வச்சாலே ஒன்று ஒன்று தொட்டாலே ரொம்ப விழுந்துரும் போல். கிபியில் கட்டினாலாம் கிமுவில் கட்டினாலாம் தெரில. இந்த இருக்கா நெல், இதான் இந்த நெல்லில் அறுத்துருவாங்க. இந்த நல்லா பறிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான். ஜெசிகா அங்கே போக திரும்ப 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 அப்படியே மேய்ச்சிக்கிட்டே வாங்க, அங்கிட்டு போயிடாதீங்க நெல்லுக்கிட்ட யாரும் அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டோ. இந்த வயக்காட்டில் தண்ணி பறிஞ்சு அந்த பக்கம் அப்படி பாஞ்சிருக்கும் போல். அழகாக பச்சை பசங்கன்னு இருக்குது. இந்த இடத்துல மட்டும் குளக்கொம்பாக வளர்ந்துருக்கு. என்ன சொல்ல முடியாது, எல்லாம் அசந்தனா கொஞ்ச நேரத்தில் ப வாய் வச்சிரும் இதில் போய் நெல்லில். அதெல்லாம் விடக்கூடாது, நெல் அறுக்காமல் இந்த ஏரியா விடக்கூடாது. காஞ்சு போனாலும் பிரச்சனை இல்லைங்க, காஞ்சா நல்லா அந்த கொலையை கடிப்பாங்க. இதெல்லாம் காட்டு கொக்கரவழின்னு அந்த மாதிரி நிறையா வளர்ந்துருக்கு, பூ பூத்து இருக்குது. அவர் நெத்திப்பட்டு கடிக்க கரிச்சு கரிச்சு கடிக்கிறா அவர் கரும்பு கணக்கா அப்படி இருக்குண்ணா. நல்லா இருக்குது. என்ன செய்ய, திங்க விட மாட்டாங்க, சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க பசங்களா, வேறு வழி இல்லை, என்னை மன்னிச்சிருங்க, வாங்க அங்கிட்டு போயிடுவோம். முள்ளையை திரும்பிடுறா, அந்த முள்ளுக்குள்ளே போகிற கொலை கொம்பை கடிங்க, இங்கிட்டு கடிக்க முடியாது. நெல் அறுத்த பின்னாடி பார்த்துக்குருவோம். அந்த இடத்துல நல்லா சூப்பராக ஒரு ஒரு மணி நேரம் மேய்ஞ்சா பசங்க டேங்க் ஃபுல்லாயிரும். கொஞ்சம் நேரம் நெல்லுங்க, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்குருவோம். எல்லாம் வந்துச்சான்னு தெரிலங்க, ஒரு ரவுண்டு பார்த்துக்கிறணும். ஏன்னா நின்றுக்கிறாங்க இந்த டயத்தில் வெயிலில் ஏதாவது நல்லா நின்றுக்கிறாங்க. ஒன்று சேர்த்துட்டோம்னா அப்புறம் எங்கிட்டு போகிற சுற்றலாம். இங்கிட்டு நெல், அங்கிட்டு நெல், அந்த தூரத்தில் அங்கிட்டு நெல், இங்கிட்டு வந்து பருத்தி காடு. இந்த பக்கம் எதுவுமே கிடையாது. தெக்க மட்டும் தான் எதுவும் இல்லை. மீதி மூணு பக்கமும் சுற்றி சுற்றி வெள்ளாமல் இருக்குது. உய் என்னடா ஒன்ற ஏ மூன்றாம் அமைச்சர், ஏய் யாரு? ஏய் அத்தை நிசா நிஸ்குட்டி கிணறு இங்கே வரும். இந்த திண்ணம் பச்சை பச்சை கலரில் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஓடு ஓடு இல்லை வரக்கூடாது, ஓடு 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 ஓடு. நேற்று மேய்ச்சறக்க நேரம் அங்கிட்டு தான் போகிறாங்க. நேற்று இந்த கிடமாடே இந்த ஓடையில் எதுவும் மேலுங்க. ஆனார் கடிக்கும் பார்த்தா ஒத்த போட்டு கடிக்கல. என்னன்னு தெரியல, தனி தாகத்துக்கு ஓடி போச்சான்னு தெரியல. பசங்க கொஞ்ச நேரம் கடிச்சாங்க. அதே மாதிரி இந்த ஓடையில் கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு வெயில் அடிக்கிற இடத்துல வெளியே வைக்கிறோம். வெயில் அடித்தா குடுக்குன்னு உள்ளே ஓடி போயிடும். ராசாத்திகளே ராசாக்களே அப்படியே அமைதியாக மேய்ங்க. வெயில் குறைஞ்சிருக்கு நல்லா. வெயில் எந்த அளவுக்கு நேற்று மாதிரி இல்லை. நேற்றுலாம் அடிச்சுங்க கட்ட மாட்டே சொல்கிறாங்க, வெயில் நிற்க மாட்டேங்குது, கொஞ்சம் நல்லா போன்றாங்க. அப்புறம் நம்ம வெள்ளாடுல என்ன சொல்ல, ஆனால் வெள்ளாடு கம்பங்கூழ் குடிச்சு எங்கிட்ட பரவாயில்லைங்க, அவ்வளோ குடுக்கணும் தாங்கிட்டாங்க. நான் விட்டுட்டாளா? நிறைய விட்டுட்டா, உங்கள் அம்மா அம்மா விட்டு விட்டா? ஆ ரெண்டு அம்மா விட்டா. கத்துறியா? கத்தி கத்தி தொண்டை தண்ணி விட்டு போச்சு. போ வா இங்கிட்டு வா கூட நான் பார்த்துட்டேன். இப்படி ஒரு வழியாக பார்த்துட்டேன். இந்த இருக்கா அவங்க அம்மா பார்த்துட்டா. அந்த ஓடக்குள்ளே நேற்று ஓடக்குள்ளே படுத்து ஆ கூப்பிடு, எப்போ கூப்பிட்றா பாரு. உனக்கு நல்லா பாசம் இருக்குடி. மச்சான் மச்சான் ஒன்று சேர்த்துட்டாங்கப்பா. மேய்கிற மேய்கிற ரெண்டு ஒரு மேட்டில் மேய்ங்க நல்லா வர. இவங்க எல்லாம் அங்கிட்டு வரப்ப போயிட்டேன். எங்கே வர டைனோஸ்? ஏ ஏ இங்கே வர பர்றா. இதில் என்னடா இருக்குது? எல்லோரும் இங்கேயே வரீங்க. ஆ இதில் என்னடா இருக்குது? அங்கிட்டு போய் ஓடையில் மேய்ஞ்சாலும் கொஞ்சம் நல்லா ஆனருவாது கடிப்பீங்க. இங்கே வந்து உள்ள ரெண்டு பேர் நல்லா நெல் பயிர் பாரு. திரும்ப ஓடி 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 திரும்ப. ஏ மைக் செட்டு இங்கே எங்கே தவுறா பாரு. நீ சும்மாவே தவ மாட்ட. ஓடி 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 திரும்ப. நான் கடிக்கிறான் பாரு நம்ம திருசாமங்க. கரெக்டாக நீர் மூளை இலைய இலைய கடிக்கிறேன்னா இப்படி கடிக்கணுங்க. இப்படி நின்று கடிச்சா ஆடுக சீக்கிரம் வரும் நினச்சிரும். நான் ஊராய் நெல் பறக்க நல்லா நெல் பறக்கு பழகிட்டாங்க. பழுனே அவங்கெல்லாம் உள்ளே போயிட்டாங்க. முடிய பாஸ் கைப்பால் எல்லாம் கரெக்டாக உள்ளே போய் அவங்கெல்லாம் மேய்ஞ்சாங்க. அவங்கெல்லாம் உள்ளே போயிட்டாங்க. வெயில் அடித்தோன்னே உள்ளே போயிட்டாங்க. டைனோஸ் என்ன பண்ணிக்கிறீங்க? நல்லா புதருக்குள்ளே போயிட்டாங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். எப்படி கொஞ்சமாக பாதை போட்டாங்க. எம்புட்டு கொடி எல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். நல்லா தாங்க உள்ளே கொடி இருக்குது. புட்டு கொடி இருந்திருக்கே. பசங்க கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு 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 காலி வந்துட்டாங்க. போன வருஷம் வந்த மாதிரி இந்த வருஷம் நல்லா கொடி இருக்குங்க. நல்லா சாப்பிட்டுங்கடி. ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல விடாமல் அடிச்சு திண்டாதான் உங்களுக்கு இதாக இருக்கும். இல்லாட்டி நகர்ந்துக்கிட்டேன்னா சரியாக போகுது. போதும்தா. முட்டு கொடி இருக்கே, எல்லாம் இங்கிட்டு தான் இருக்காங்க அனைத்து அமைச்சர்களும். அப்புறம் நல்லா மேய்டா. இதான்டா இது வேட்டை, இதை விட்டால் வேட்டை கிடையாது. அப்படியே குட்டியம்மா அங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா. முதற்குள்ளே எப்போ கடைசியாக வந்தோம்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பல்லு வலிக்குதுன்னு சொல்லி தெரியுமா, அப்போ வந்ததுங்க. அப்போ முத முதல்ல பல்லு வலிக்குதுன்னு சொல்லி அந்த ஒரு வாரம் வீடியோ போடாமல் இருந்திருப்பேன். அப்போ தான் அந்த புதருக்கு வந்தது. அப்போ இதே மாதிரி கொடி இருந்துச்சு. இப்போ இதே மாதிரி என்ன, அப்போ இதை விட்ட குலை கொம்பு நல்லா மின்னி குலை எல்லா வகையாக இருந்துச்சு. இந்த விட்ட வெறும் இந்த கொடியாக தான் இருக்குது. வெறும் தித்தி தாங்க வளர்ந்துருக்கு பாருங்க. தித்தியாக வளர்ந்து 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 வேறு செடி வளர விட மாட்டேங்குது. எங்கிட்ட இதாவது கிடச்சிச்சு. இது கூட கிடைக்கலாட்டினா மூடு தான். பைக்கா கம்மாக்குள்ளே போய் பட்டருக்கு தான் கிடைக்கும். நடுத்துரு நண்டு அங்கே என்ன வைக்கிருக்க? புதையல் கண்டுபிடிக்கிறியா? ஏய் ஆத்தே எங்கே வைக்கிருக்க? ஏன் நண்டே நண்டு இங்கே வந்து நிற்கிறீங்க. எங்கிட்ட வராத எங்கிட்டு வா. நல்லா போயிட்டு. ஆ சரி சரி, எல்லாம் இங்கே தான் இருக்காங்களா? பால் வைப்பது அதுக்குள்ளே அண்ணா பால் குடி. அவள் ஓடி போயிட்டா. அவள் எங்கே வரப்போ அப்புறம் சிக்க போகிறான். நல்லா ரெஸ்ட் எடுங்க. இந்த இருந்தால் உங்களுக்கு நல்லா ரெஸ்ட்டுக்கு பார்த்துக்க. இதை விட்டால் உங்களுக்கு வேறு ரெஸ்ட் எங்கேயும் கிடைக்காது. மணி கரெக்டாக ஒன்றரை மணி ஆயிடுச்சு. இப்போயே கிழக்கு பக்கம் நல்லா குமுறுதுங்க. மழை அப்படியே காற்றடிக்குது, மேகமெல்லாம் இருட்டாயிடுச்சு. இன்னும் நான் சாப்பிடல வேறு. சீக்கிரம் லஞ்சை முடிக்க வேண்டிய நீங்கள் டின்னரை முடிச்சுங்க. மழை எப்படியும் கன்ஃபார்ம் வரும். எங்கிட்ட வந்ததுக்கு அரை வயிறு மேய்ஞ்சாங்க. வண்டி குட்டி மோளே மழை வர போதிரி இன்றைக்கி நனைஞ்ச இவ்வளோ மாட்டினேன் இன்னைக்கு. ஏய் ஆத்து நீ குளிப்பாட்டு குளிச்சிருவான், குளிப்பாட்டி விட்டுருவோம். எங்கே ரெண்டு பேர்த்த விட்டுட்டியா? ஏத்தே எப்படி மதுரை சிட்டிக்குள்ளே மழை பெஞ்சுக்கு இருக்குங்க. இந்நேரம் நல்லா மழை பெஞ்சுக்கு. அங்கிட்டு நல்லா இடி மின்னல் குமுறிக்கிட்டே இருக்குது. சத்தம் தான் கேட்குது. ஆனால் அந்த பக்கம் அங்கிட்டிருந்து குளிர் காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வெயில் அடிக்கல, குளிர் காற்று அடிக்க ஆரம்பிச்சுக்கு. வந்துட்டா வர நிறைய வந்துட்டா. உன்னை காப்பாற்றுறதுக்கு நிறைய வரா. நிறைய நீ தாண்டி ரொம்ப பாசக்காரி. எங்கிட்ட இந்த கன்னிக்குட்டியே வர மாட்டான். நிறைய எங்கிட்டா இருக்கா பலூன் பாண்டி? வா வா பலூன் மகனே வாடா, வெளியே வாங்கடா. எங்கடா இருக்க? சத்தம் மட்டும் கேட்குது, ஆளை காணோம். எங்கிட்டு மாட்டிக்கிட்டே குடிக்குள்ள ஆளை மட்டும் ஒன்றும் காணாமித்தா. வா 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 இதோடா வா வா. எங்கிட்ட மாட்டிக்கிட்டேன் போல. எங்கிட்டா மாட்டிக்கிட்டேன்? வாடா வாடா வாடா. எங்கிட்டா மாட்டிக்கிட்டாங்க? வாடா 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 வாடா. இற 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 எடுத்துறேன் இற போடா போடா. எங்கிட்ட கொடிக்குள்ளே போய் நல்லா நாயூரி குளக்குள்ள மாட்டிக்கிட்டா. கிட்டலாம் போகலாமாடா? இல்லை போ போ, தண்ணியை குடிங்க. ஒரே ஊர்னிக்கெல்லாம் அங்கிட்டு போக முடியாது. இங்கிட்ட தண்ணியை குடிங்க, நல்லா தண்ணி கிடக்கு. ஓடு ஓடு. குர் இந்த குடிக்கிறாங்க இவர். வாரு வெறும் நாயூரி குழவையா எங்கிட்ட ஒட்டி வச்சுட்டு வந்திருக்கீங்களே. வளர்த்து வளர்ச்சி கைப்பால் இங்கே வேறு எல்லாமே தண்ணியை குடிக்கிறாங்களா? சாரல் விழுந்துருச்சுங்க. சொன்ன மாதிரி அந்த நல்லா விழுந்துருச்சு. சொட்டு வைக்கிறது பெரிய மழை இல்லாமல் சாரல் விழுந்துருக்கு. உடனே அனைவரும் பாதுகாப்பான இடத்தை நோக்கி போகவும். ஏதாவது முள்ளுக்குள்ளே போய் அடைஞ்சுங்கடே. நல்ல மழை வந்தாலும் வரலாம், இல்லாட்டி சாரல் மழை வரலாம். இன்னைக்கு நீ குளிக்க போகிற யாத்தே, சோப்பு போடாமல் ஷாம்பு போடாமல் குளிக்க போகிற. குடி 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 குடி. போ போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ. நல்லா சாரம் விழுது. ஓடியா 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 ஓடியா. வாங்கடா கத்தாமான வாடா வாடா. உள்ளே நின்றா. அந்த மழை இருந்தா இந்த மூலையிலேருந்து வந்துருக்கு. ஓடியா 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 ஓடியா. உள்ளே போ உள்ளே போ. ஹா ஹா ஓடியா ஓடியா. கூட்டத்தை விட்டுறாதா. ஓடியா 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 ஓடியா. வாங்கடா. ஹா ஹா பொறுமையா பொறுமை பொறுமை. வா வா நிறைய கூட்டு வா. கைதே எப்பே அத்தே மழை விழுகுது. மழை விழுந்தது புதுசாக இருக்குது அவளுக்கு. என்னடா வானத்துலேருந்து சொட்டு சொட்டு தண்ணி விழுகுதுன்னு வச்சுக்கிருப்பா. வா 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 வா. இன்னைக்கு அம்பர்லாவும் எடுத்துக்கொள்ள, ஒன்றும் எடுத்துக்கொள்ள. இது என்ன மழை தானே? கோடை மழை நினச்சா பரவாயில்ல, அடமழை நினச்சா தான் பிரச்சனை. வாங்க நல்லா அடி அடி சாத்து சாத்து காற்று தாங்க அடிக்குது. காற்று அடித்தாலே இந்த மரத்து பக்கத்தில் நிற்கிறது பயமாக இருக்குது. போன வருஷம் நடந்த சம்பவம் மறக்க முடியுமா நம்ம? இதுக்குள்ளே நில்லுங்க, வெளியே போனீங்கன்னா அப்புறம் பார்த்துக்க. எல்லாரும் நல்லா குளிச்சிருவீங்க. சொன்னா கேளு. கரடியை பழுனே நில்லு. மழை பெய்யுதா? இப்படித்தான் மழையை பார்த்து புதுசாக இருக்கேன். இப்படித்தான் இருக்கும். சேட்டை பண்ணல, சேட்டை பண்ணாமல் தான் வீட்டில் திருப்பில. நாளைக்கு உனக்கு லீவ் விட்ருவோம். நாளையிலேருந்து போய் உள்ள மெடிக்கல் லீவ். எத்தனை நாள்? மூணு நாளாக ஒரு வாரமாக இருந்தா இனிமேல் வர மாட்டேன், இந்த ஏரியா பக்கம் வர மாட்டேன்ட்டு வா. ம் நல்லா நனைஞ்சு போகிறேன். சரி, ரொம்ப மழை பெய் சாரலாத்தான் விழுங்குது. அந்த அளவுக்கு பெரிய மழைலாம் இல்லைங்க. பசங்க எல்லாம் உள்ளே தான் இருக்காங்க. எல்லாத்தையும் ஒருத்தனா கூப்பிடு, எல்லாத்தையும் கூப்பிடு. மம்மி நரி வாங்கடா. மழையெல்லாம் விட்டு பத்து நிமிஷம் மேலே ஆகுது. இன்னும் முழுக்குள்ள என்ன பண்ணுறீங்க? அவங்க போய் நெத்து பறக்கிறாங்க. இவரு எது மழை இடி வந்தாலும் பரவாயில்ல, இந்த டைனோசரு இந்த நம்ம ஸ்கைபாலு நீங்கள் எல்லாம் நெத்து பறக்க போகிறாங்க. வாங்க நீசா, எங்கடி அக்கா லீசாவா காணா? நீங்கள் மட்டும் தாண்டி இருக்கீங்க. என்ன பாதி வர காணாமே. ஏன் யாத்தை கடைசியில் விட்டாங்களா உடனே? இல்லை விட்டு போயிட்டாங்களா? ஏன் யாத்தை குட்டிமா கூட வாடாண்டா விட்டேன். ஓடியா ஓடியா வாடா, வாயிட்டு போயிட்டு வா. எல்லாம் ஒன்றுக்காய் ஓடி ஓடி ஓடி. ஏ மச்சான், ஏ சின்ன மச்சான் பெரிய மச்சான் ரெண்டு பேரும் கத்தியே கரெக்டாக இங்கிட்டு தான் சவுண்டு விட்றாங்கப்பா. உம்மச்சி கத்துறா, நான் இங்கிட்டு இருக்கேம்மா அங்கிட்டலாம் போகலன்றா. கரெக்டாக அவ தான் அங்கிட்டு உள்ள திர்றா. ஒன்று விடாம பிறகு தின்று கிடச்ச கேப்பில் விட்டுறாதீங்க. அப்புறம் மழை வந்துச்சுன்னா அப்படி தான் வீட்டுக்கு தான் ஓடணும். உசைன் போல்ட்டு கணக்கா திரு திருந்து சீக்கிரம் அடிச்சு முடிச்சு காலி வணிக்க. நம்ம நிறைய பெத்த பிள்ளைய கூட பார்க்க மாட்டா.
அந்த முள்ளுக்குள்ளே எங்கிட்ட மாட்டிக்கிட்டா. கத்தி கூப்பிட்றா வாடின்றா. கண்ணி ஊட்டின்றா. அவங்க அம்மா ஓடி போயிட்டா. அந்த ஒரு கத்தி கூப்பிட்றா வாடி எங்கிட்டு இருக்கண்டு. நிறைய நிறைய தான் பாசமாக வச்சுக்கிறா. அவள் ஓடி போயிட்டா. கூட்டு கொண்டா எப்படியே சவுண்டு விட்டே கூட்டு கொண்டா பாரு. வா வந்துடுறி கூடி வந்துடுறேன்று. ஆத்தாடி ஆத்தா நரிக்கு இருக்க பாசம் பெத்த பிள்ளைய கூட அப்படியே போகலாம். அந்த அளவுக்கு நல்லா பாசமாக வச்சுருக்காங்க. வா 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 கூப்பிட்றீ கூப்பிட்டு கூப்பிட்டு வாடி வாடி வாடி. பரவாயில்ல பாசமாக வச்சுருக்கா வாப்பா. நான் கூட என்னமோ நினச்சேன் நரி எதுக்கு ஆக மாட்டா, பிள்ளைய சரியாக வளர்க்க மாட்டேன். சார் நரி பிள்ளை செத்து போச்சு. அது உயிரோட இருந்துச்சுன்னா இதை விட இன்னும் பாசம் காட்டி அந்த சூப்பராக வளர்த்துருப்பாங்க. நரிக்கு இருக்க பாசம் ஸ்கைப்பாலோட பிள்ளைகள் எல்லாமே அந்த ஸ்கைப்பால் மாதிரி பாசம்லாம் இருக்கும். நல்லா சரி கொண்டு கொண்டு முட்டினாலும் பாசம் இருக்குங்க. இவ்வளோ அளவுக்கு வளர்ப்பான்னு எதிர்பார்க்கல. நல்லா பாசமாக வளர்க்குறாங்க. கத்தி கூப்பிட்றா கண்ணி ஊட்டி அவங்க அம்மா இருக்கா அவ்வாடு போகிறத கழட்டி விட்டு தண்ணி வலிச்சு விட்டா எங்கிட்டு போர் செஞ்சுக்குவாண்டு. இப்போ பரவாயில்ல சேர்த்து சேர்த்து அணைச்சி அணைச்சி கூட்டு போகிறாங்க. சார் நரி குட்டி இருந்துச்சு அந்நேரம் சூப்பராக வளர்த்துருப்பான். வாரு பெத்த பிள்ளைய விட இப்படி பால் குடிப்பியா? கூப்பிட்டு வச்சு பாலை கொடுக்குற நிறைய ரொம்ப பாசக்காரரி. உனக்காக பரவாயில்ல நல்லா பிள்ளைய வளர்த்துப்பிட்டான். ரெண்டு ரெண்டு தாய்ப்பாலும் குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பயவில் தேத்துறான். ஏ மூன்றாம் அமைச்சர் நீ எவ்வளோ மோப்பம் பிடிச்சி தரலாம் கிடைக்காத ரந்திரா இங்கே வாடா. ஏ மூணாம் அமைச்சர் இங்கே வர்றா, எடுத்து வச்சுக்கேன் உனக்கு. ஏன் கையை பார்க்கணும்டா, அப்பப்போ வந்து உனக்கு எடுத்து கொடுப்பேன்டா, இருந்தால் உனக்கு கிடைக்கும். தின்றா தின்றா, இதையும் தின்றா, வர வட்டாயிரம் மொத்தமாக பழைய கூடி வட்டாயிரா. தின்றா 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 உனக்கு கொடுத்தாடா எடுத்து போடுறா, பறுக்க போறாயிடா, சீக்கிரம் தின்றா தின்றா. அத்தையே பறங்கிட்டாங்க போ வர தாயும் பிள்ளையும் தனிட்டான். நான் ஓமிச்சி நீ என்ன நேற்று பிறந்த மாதிரி. அமைச்சர்களே என்ன டைம் இருக்குது, மணி அஞ்சே காலம் தான் ஆகுது, இன்னொரு முக்கால் மணி நேரம் தப்புடிச்சு நில்லுங்க. நீ என்ன வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க, அவரு ஃபுல்லாயிருச்சு. எதுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு வாங்க வீட்டில் போய் நல்லா போய் தூங்குவோம். க காலை பொழந்து போட்டு விட்டத்தை பார்த்து தூங்குவாங்க. நேற்று வேறு சரியாக தூங்கலையா, அதனால் காலை பொழந்து போட்டு விட்டத்தை பார்த்து நல்லா தூங்கலாம் இருப்பாங்க. ஏன்னா நேற்று கொசு லைட்டாக கடிச்சிச்சு, மழை அந்த பனி குறையிறதுனால லைட்டாக கொசு கடிக்கும். இருந்தாலும் லைட்டாக கொஞ்சமாக வெக்க வர ஆரம்பிச்சிருங்க. வெக்க வந்துச்சுன்னா என்ன அப்படியே ஆடுகள் ஃப்ரீயாக நல்லா தூங்கும். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் இல்லை. அப்படி பிடிச்சிருங்க சப்ஸ்கிரைப் போட்டுங்க, பிடிக்காதுங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ வழங்குவோர் நம்ம கட்டி குட்டி புள்ள அவளுக்கு ஒரு பேர் ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரம் அந்த பேர் சொல்லிடுறேன். வரட்டா பாப்பா அம்மா பாப்பா பாய் பலூன் பாய்ஸ்.